என் பேர் கந்தசாமிங்க. நான் தேக்கம்பட்டி பஞ்சாயத்துல கெண்டேபாளையங்கிற ஊர்ல நான் பாக்குத்தோப்பு வச்சிருக்கேங்க. பாக்குத்தோப்பு நான் தோ- விலைக்கு வாங்கினதுங்க. அப்புறம் விலைக்கு வாங்கும்போது என்னாச்சு, அவர் ஏற்கனவே மர தோட்டத்தை சுத்தி தென்னை மரம் வச்சிருந்தாங்க. தென்னை மரத்துக்கு வயதானதுனால தென்னை மரம் நீ காப்பு கம்மியா தான் விடுன்னு சொல்லி தென்னை மரத்தை நான் ஒண்ணு கண்டுக்காம இருந்தேன். ஆனா பாக்கு மரத்துக்கு டாக்டர் சாயில் தான் ரெண்டு முறை ஊத்திருக்கேன். ஊத்துற பின்னாடி இப்ப தென்னங்காய் போடும்போது தென்னங்காய் முதல்ல எழுநூறு காய் தான் வரும். இப்போ ஒரு ஆயிரத்தி எழுநூறு காய் வந்திருக்கு. என்னடா திடீர்னு காய் அதிகமாகுதுன்னு பார்த்தா இந்த டாக்டர் சாயிலினுடைய சத்து தான் அதுக்கு போய் சேர்ந்துருக்குன்னு நானே கணக்கு பண்ணிட்டேன். ஆனா இப்ப என்ன ஆச்சுன்னா மருந்து ஊத்துறதுக்கு மறுபடியும் மூன்றாவது முறை மருந்து ஊத்துறதுக்கு தயார் நிலையில் இருக்கிறேன். அதுக்குள்ள கொஞ்சம் களையில இருக்கு, அந்த களையில பிடுங்கிட்டு மருந்து ஊத்தலாம்னு இருக்கேன். ஆனா மருந்து கொண்டு வந்துகிட்ட கேட்டேன், தென்னை மரத்துக்கு இது பலன் வரும், அதனால நீங்களே தென்னை மரத்துக்கு இந்த டாக்டர் சாயில் ஊத்துனீங்கன்னா தென்னை மரத்துக்கு நான் வயதான மரம்னு அசால்ட்டா விட்டுட்டேன், ஆனா பலன் இப்ப நல்லா கிடைக்குது. இந்த டாக்டர் சாயில் நான் பாக்கு மரத்துக்கு மட்டும் தான் கவனிச்சுட்டு இருந்தேன். இனி தென்னை மரத்துக்கு கவனிச்சா இனி தென்னை மரத்துக்கு நல்ல பலன் கிடைக்கும்னு நான் எதிர்பார்க்கிறேன். எனக்கு ஆகும் போது தென்னை மரமும் பாக்கு மரமும் ரெண்டும் நல்லா பலன் கொடுக்குது. எனக்கு ஒரு எண்பது மரம் இருக்குது. அதாவது ஒன்றரை ஏக்கராவுல பாக்கு மரமும் இருக்குது, தென்னை மரம் இருக்குது. ஒன்றரை ஏக்கராவுக்கு எவ்வளவு மரம் வைக்கணுமோ அத்தனை சுத்து மரமா வச்சுட்டாங்க. இருந்தாலும் அது நல்ல பலன் கிடைக்குது. பாக்கு மரமும் ஆயிரத்தி இரநூறு மரம் இருக்கு, அதுக்கு நல்ல பலன் கிடைக்குது எனக்கு. அப்போ ஒன்றரை ஏக்கரா பூமிக்கு மூணு ஏக்கரா பலன் நான் எடுத்துட்டு இருக்கிறேன். இப்போ இது எனக்கு இந்த கா இந்த ச- அதாவது அதிக வருமானம் வர காரணமே இந்த டாக்டர் சாயில் தான். எவ்வளவு எரு வச்சாலும் இந்த அளவுக்கு எனக்கு வருமானம் கிடைக்கல. இப்ப நல்ல வருமானத்தோட நான் இருக்கேன்.
ஓகே, அப்போ அந்த டாக்டர் கொடுக்கறதுக்கு முன்னே எழுநூறு காய், டாக்டர் சைல் அப்ளிகேஷன் கொடுத்ததுக்கு அப்புறம் ஆயிரத்தி எழுநூறு காய்.
ஆமா.
ஓகே சார், அனைத்து விவசாய முறை உங்கள் தோட்டத்திலும் ஒரு ஒரு விளைச்சல் குறைவாக இருந்தாலும் குறுவை கூட்டது எந்த பிரச்சனை இருந்தாலும் உங்கள் தோட்டத்தில் இருக்கிற அனைத்து பிரச்சனை.